இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ விவர்ஸ், டி ராஜேந்திரன் இளைய மகனும் நடிகர் சிம்புவின் தம்பியுமான குரலரசனுக்கு தற்போது திருமண ஏற்பாடுகள் சத்தமில்லாமல் நடந்து கொண்டிருப்பதாக ஒரு தகவல்கள் வெளியாகியுள்ளது. குழந்தை நட்சத்திரமாக ஒரு சில படங்களில் நடித்து தற்போது இசையமைப்பாளராக இருப்பவர் குரலரசன். சிம்பு நடித்து திரைக்கு வந்த இது நம்மாளு படத்தில் குரலரசன் இசையமைப்பாளராக அறிமுகமானார். இந்த படத்தை தொடர்ந்து மற்ற எந்த படத்திலும் இவர் இசையமைக்கவில்லை. மேலும் சில படங்களுக்கு இசையமைக்கவும் இவரிடம் பேச்சுவார்த்தை நடக்கிறது. இந்த நிலையில் குரலரசன் தனது தந்தையும் இயக்குனருமான டி ராஜேந்திரர், தாய் உஷா ஆகியோருடன் சென்னை அண்ணா சாலையில் உள்ள தர்காவுக்கு சென்றார். அங்கு அவர் இஸ்லாம் மதத்திற்கு மாறிவிட்டதாக தகவல்கள் வெளியானது. இது சம்பந்தமான வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலானது. இந்த வீடியோ திரையுலகினர் மற்றும் ரசிகர்கள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஆனால் தர்காவுக்கு ஒரு வேண்டுதலுக்காக சென்றிருந்ததாக குரலரசன் செய்தியாளர்களிடம் இருந்து தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் குரலரசன் இஸ்லாம் மதத்திற்கு மாறிவிட்டதை டி ராஜேந்திரன் நேற்று உறுதிப்படுத்தினார். அவர் இது குறித்து கூறும்போது, எனது மகன் குரலரசன் இஸ்லாம் மதத்திற்கு மாறியது உண்மைதான், எம்மதமும் சம்மதம் என்ற அடிப்படையில் எனது மகன் முடிவுக்கு மதிப்பளித்து என்று கூறியுள்ளார். இதன் மூலம் குரலரசன் வேண்டுதலுக்காக போனேன் என்று சொன்னது உண்மை இல்லை என தெரிகிறது. தற்போது இந்த தகவல்களும் சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவிட்டு இருக்குது. இந்நிலையில் தற்போது புதிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது டி ராஜேந்திரன் இரண்டாவது மகன் குரலரசனுக்கு ஆடம்பரம் அதிகமின்றி வரும் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி திருமணம் நடக்க உள்ளதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே குரலரசன் மதம் மாறியது காதலிக்காகத்தான் என கூறப்பட்டு வந்த நிலையில் இப்போது இவருடைய திருமண செய்தியும் வெளியாகியுள்ளது. ஆனால் இது குறித்து டி ஆர் தரப்பிலிருந்து உறுதியான தகவல்கள் வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது இந்த தகவல்கள் தான் திரையுலகம் மற்றும் ரசிகர்களிடையே அதிகமாக வைரல் ஆயிட்டு இருக்குது. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.